Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ தான் காய்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரே ஒரு பிஞ்சு வந்திருக்கா. ஆனால் பூக்கள் நிறைய வந்துட்டா. இல்லைன்னா நான் வாக்கிங் இங்கே போகிறப்ப இந்த பூக்களெல்லாம் நம்மளே இடித்து உதுத்துருதோம். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இல்லைன்னா இந்நேரம் பூக்கள் வந்திருக்கும். சரி, இது வந்து செடி அவரையாச்சா? வாங்க, கொடி அவரை, அதுவும் கோழி அவரைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மாதிரி வயலட் கலர் பூ பூத்துட்ருக்கான். நிறைய உதிருது. நேற்று தான் பூத்திருந்தது, பார்த்தீங்களா? தெரியுதா? நேற்று தான் பூத்திருந்தா. ஆனால் உதிருது. ஃபஸ்ட் டைம் அப்படி உதிர தான் செய்யும், அதுக்கப்புறம் தான் வரும். இங்கே பாருங்க, எங்கடி செல்லம் இந்தா பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் நாங்கள் விதை போட்டவங்க கிடையாது. மண் வந்து நம்ம கலப்போம் இல்லையா? மண் கலக்கும்போது அந்த மண்ணுக்குள்ளே இருந்திருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து போன தடவை கோழி அவரை வந்து அவ்வளோ கோழி அவரை நம்ம வீட்டில் வந்தது. நிறைய பேருக்கு நம்ம ஷேர் பண்ணவும் செஞ்சோம். அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நமக்கும் சாப்பிட பிடிக்காம, ஏன்னா எவ்வளோ தான் டெய்லி இப்போ அறுவடை பண்ணுறது. போன பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், போன வருஷம் வீடியோ நிறைய வந்துருச்சு. நார்மல் அவரை வந்து நான் செடியில் தான் போட்டிருந்தேன். பட்டை அவரை வந்து கொடியில் போடலை. கோழி அவரை தான் இதில் போட்டிருந்தேன், கொடியில். நிறைய வந்துருச்சா. ஒரு அளவுக்கு மேலே எனக்கு வந்து அதை பறிக்கிறதுக்கே எனக்கு சோம்பேறித்தனம் ஆயிடுச்சு அவ்வளோ. ஆனால் என்ன பண்ணேன்னு தெரில, அப்படியே விட்டுட்டேங்க. விட்டு அந்த டைமில் யாரும் என்கிட்ட அவ்வளோவா கேட்கல. கேட்ட வரைக்கும் நான் கொடுத்துட்டேன் விதைகள். அதுக்கப்புறம் யாரும் கேட்கல, அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் கொடியை எடுத்து போடும்போது அதுலேருந்து கீழே விழுந்து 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 அவ்வளோ நம்ம தொட்டிக்குள்ளே தான் கடந்து ஏகப்பட்ட செடிகள் முளைச்சிச்சு. அதில் அந்த ஒரு செடியை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் பிடுங்கி போட்டுட்டோம். ஸோ அந்த ஒரு செடியில் தான் எப்போவுமே இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னாக்க, இயற்கையில் நம்மளாக வாங்கி ரொம்ப சிரத்தை எடுத்து அதை வளர்த்து ஆளாக்கணும்னு பாடாப்படுவோம். அந்த உரம் இந்த உரம் என்ன மண் கலவை அப்படின்னு. ஆனால் அவங்க வளர்கிறதுக்கு நம்மளை பாடாக படுத்தி எடுத்துருவாங்க. ஆனால் இந்த மாதிரி தன்னால் வளருது பார்த்தீங்களா, அவங்க சீக்கிரமாக நமக்கு அறுவடை கொடுப்பாங்க, அதிகமான அறுவடை கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து எப்போவுமே பெஸ்ட்டாக இருக்க முடியும். உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? பாய்.